ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் இன்றைக்கி நான் நான்கு விதமான டிப்ஸோடு உங்களை வந்து மீட் பண்ணியிருக்கேங்க. இந்த ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம கடைகள்ல எல்லாம் ஷாப்பிங் பண்ணும்போது நம்மளுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வரும்போது இந்த கவர் கொடுப்பாங்க. அதை கீழே போட்டுறாதீங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரயோஜனமாக யூஸ் ஆகுங்க. இன்றைக்கி நான் அந்த மாதிரி கவர் எடுத்துகிட்டு ரெண்டாக மடித்து எடுத்துக்கிட்டேன். கோதுமை மாவு வாங்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு கீழே போடக்கூடிய இந்த கவரையும் எடுத்து வச்சுருந்தேங்க. மா அந்த கவரையும் நான் நீல வாக்கில் வெட்டிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிறேங்க. பின்பக்கமாக திருப்பிக்கலாம். இந்த பேக் சைட் திருப்பினதுக்கப்புறமா நான்கு மூலையிலையும் நான் வந்து செல்லோ டேப் வச்சு ஒட்டிக்கிறேன். நீங்கள் ஸ்டாப்லர் பின் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதவே வச்சு ஒட்டிக்கலாம். நல்லா பின் பண்ணி விட்டுருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து போர்டு மார்க்கர்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த போர்டு தாங்க இது. இந்த போர்டு வந்து நீங்கள் எங்கே வேணுமோ நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். கிச்சனில் வச்சுக்கலாம், இல்லை ஸ்டடி ரூமில் வச்சுக்கலாம். கிச்சனில் தீந்து போன பொருட்கள் எல்லாம் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் சைடில் நீங்கள் ஒட்டி விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஷாப்பிங் பண்ணும்போது ஈஸியாக இதை பார்த்துட்டு போய் வாங்க முடியுங்க. இதை வந்து ஒரு துணியாலேயோ டிஷ்யூ பேப்பராலேயோ தொடச்சி விட்டுறலாம். கிட்ஸுக்கு இந்த மாதிரி மேக்ஸு சொல்லி கொடுக்கும்போதோ இல்லை ஏதோ நீங்கள் எழுதி சொல்லித்தரும்போதோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப் நம்பர் டூ என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டில் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ஒரு ட்ராயர் தாங்க இது. இதுக்குள்ளே வந்து நான் ப பிள்ளைகளோட இன்னர்வேர் எல்லாமே இதில் தான் செட் பண்ணி வச்சுருந்தேன், சாக்ஸு எல்லாமேவும். ஸோ இந்த மாதிரி தாங்க அலங்கோலமாக இருக்குது எங்கள் வீட்டில். என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக கையிலையே தேய்ச்சி விட்டு அழகாக மடித்து நான் வச்சாலுமே கூட வாரம் ஒரு முறையில் க வீக்கெண்டில் பார்க்கும்போது அந்த க ட்ராயர் ஃபுல்லாக இந்த மாதிரி குப்பை மாதிரி தான் குமிஞ்சிருக்குங்க. என்னென்னா, அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு போகும்போது ஒன்று ஒன்றா உருகி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலைஞ்சு போயிடுது. அது இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக நம்மளுக்கு எப்போவுமே வச்சது வச்ச வாக்கில் இருக்கிறதுக்கான டிப்ஸு தான் இதுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீடுமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் மடிச்சுட்டு இதை ஒரு பக்கமாக அப்படியே மடிச்சுட்டு இந்த இலாஸ்டிக்கில் அப்படியே கவர் பண்ணி விட்டுருங்க. கீழே போட்டால் கூட, பள்ளைக தவறி கீழே விட்டால் கூட அது உழஞ்சே போகாது, கலையாமல் அப்படி இருக்கும். இந்த மாதிரி பனியன் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி இந்த வச்சுட்டிங்கன்னா ஸ்கூல் டயத்தில் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டென்ஷனே இருக்காதுங்க.
இதனால நான் ரொம்பவே டென்ஷன் ஆனேங்க. இது என்ன கலைஞ்சு போயிடுது, எவ்வளோ தடவை வேலை பார்த்தாலும் நம்மளுக்கு இப்படியே திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக இது செஞ்சுட்டே இருக்கமே அப்படின்ட்டு. இப்போது எனக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாக்ஸையுமே வந்து ஒன் ஒரு இதுக்குள்ளே அப்படி மடக்கி விட்டுருங்க. பாருங்கள், கிளஞ்சே போகாது. இந்த மாதிரி நான் செட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எவ்வளோ துணி இருந்துச்சு, ஆனால் மடக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் தெரியும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எங்கள் வீட்டில் இருந்துச்சுங்க வேஸ்ட்டாக. அதை கீழே தூக்கி போடாமல் நான் அப்படியே செல்லோ டேப் போட்டு நாலு பக்கமுமே வந்து ஒட்டி விட்டுட்டேங்க. இதை நடுவில் இந்த மாதிரி ரெண்டாக பிரிக்கிறதுக்காக கரெக்டாக அளந்து நடுவில் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு நான் கத்தியால் வச்சு ரெண்டாக வெட்டி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து டபுள் சைடும் நம்மளுக்கு வந்து ஒட்டி விட்டதுனால கீழேயும் இந்த பக்கமும் ஒரு பாக்ஸு, இந்த பக்கம் ஒரு பாக்ஸாக ரெண்டு சைடுமே எனக்கு வந்து பாக்ஸாக வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ண பக்கமுமே நீங்கள் ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து பாக்ஸ் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் வெட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு பாக்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. ஒரே பா டப்பாவில் ரெண்டு பாக்ஸ் நம்ம பிரித்து எடுத்துட்டோம். இந்த பாக்ஸை வச்சு நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், இப்போ ரெண்டு பாக்ஸ் கிடச்சிருச்சு. இப்போ இந்த ட்ராயரில் நடுவில் வந்து இந்த பாக்ஸுக்கு கீழே வந்து ஒரு பேப்பர் எடுத்து இந்த மாதிரி மடித்து உள்ளே வச்சுக்கிட்டேங்க. வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பனியனு, அதுக்கப்புறம் இன்னர் வேர்ஸ், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாக்ஸு எல்லாத்தையும் தனித்தனியாக இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா ஸ்கூலுக்கு போகும்போது எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கே நீங்கள் பழக்கலாம் எடுத்துகிட்டு வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்குமே டென்ஷனே இருக்காதுங்க. இந்த வேலை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வீடுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுவீங்க கண்டிப்பாக. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து பிரித்து வச்சுக்கிட்டேங்க. இருக்கிற பாக்ஸுகளை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, கீழேயும் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ எவ்வளோ துணி இருந்துச்சு, எனக்கு ஒரே ஒரு ட்ராயர்லேயே எல்லாமே செட் ஆயிருச்சு. இப்போ எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன டிப்ஸுங்கிறத பார்க்கலாம். டிப் நம்பர் த்ரீ என்னங்கிறத பார்த்துடலாம். இது வந்து என்னென்னா நாட்டு பூண்டு வாங்கியிருக்கேங்க. இது குக்கிங்கில் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ரெசிபிக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்குங்க. நாட்டு பூண்டு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நாட்டு இஞ்சி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டு கிடைக்குங்க. வெங்காயமே நாட்டு வெங்காயம் பார்த்து வாங்குங்க, அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக இருக்க பூண்டை கைகளால் உரிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால பல்லு மட்டும் நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பூண்டு பல்லுகளை மட்டும் தனியாக எடுத்துட்டு அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு வாமான வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பதினஞ்சு மனுஷ நிமிஷத்துக்கு இதை போட்டு வச்சிருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின் ஃபுல்லாவுமே வந்து வெளியே வந்துருங்க.
ஈஸியாக கத்திகள் இல்லாமல், கை வலிக்காமல், கையில் இரிட்டேட்டிங் இல்லாமல் அழகாக உரிச்சு எடுத்துடலாம். ஒரு கிலோ பூண்டுனாலும் பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊறுற டைம் மட்டும்தான். உரிச்சு எடுக்கிறது ஈஸிங்க. இந்த மாதிரி நீங்கள் கைகளை வச்சு அழுத்தினாலே ஸ்கின் ஃபுல்லாக ரிமூவ் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு குக்கிங்கில் யூஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்கள் பாசிட்டிவான தாட்ஸை பதிவு செய்யுங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். டிப் நம்பர் ஃபோர் என்னங்கிறத பார்க்கலாங்க. இதாங்க ஃபைனல் டிப்ஸு. என்னடா பெட்டு மேலே இவ்வளோ துணியை குமிச்சு போட்டிருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதான் பெரிய பெரிய டென்ஷன் கொடுக்குற விஷயங்க. கஷ்டப்பட்டு துவைச்செடுத்து அதை அழகாவே காய வச்சு நல்லா வந்து உட்காந்து மடித்து அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சாலுமே கூட இந்த மாதிரி தாங்க எங்கள் கபோர்டு குழஞ்சு போய் கிடக்குது. அடிக்கடி இந்த வேலை செய்கிறதுனாலவே ரொம்பவே வந்து உடம்பெல்லாம் டயர்டாயிருது. இந்த வேலையை குறைக்கிறதுக்காகத்தான் இந்த டிப்ஸை நானுமே கண்டுபிடிச்சிருக்கேன். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்கும் நம்ம கபோர்ட்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி காகித கவர்களை வேஸ்ட் ஆக்காமல் நாலு பக்கம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு மடித்து விட்டுட்டு உள்ளே வந்து அழகாக வந்து பில்லோ கவர்ஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அதே மாதிரி இன்னொரு கவர் எடுத்து உள்ளே கொஞ்சம் பேப்பர்களை போட்டு அழகாக செட் பண்ணிவிட்டு இதில் பில்லோ, அதாவது நம்ம பெட்டுக்கு விரிக்கக்கூடிய பெட் ஸ்ப்ரெட் எல்லாத்தையும் இதில் செட் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி நம்ம வைக்கிறதுனால இது பில்லோ கவரும் இதோடையே சேர்த்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா எடுக்கிறதும் ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே விரித்து விடுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி அதாவது அதாவது இடத்துல இருக்கிற மாதிரி நீங்களே செட் பண்ணி வச்சுக்கோங்க. அபயா எல்லாத்தையும் ஒரு கவரில் எடுத்து நான் வச்சுக்கிட்டேங்க. வெளியே போகும்போது இது ரொம்பவே பிரச்சனையாக இருக்குது, தேடி எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் அதையுமே வந்து ஒரு கவரில் நான் இந்த மாதிரி வச்சுட்டு கிஜாபு, அதுக்கடுத்து பெட் ஸ்ப்ரெட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. கசஞ்சு கிடந்தது எல்லாமே அழகாக சேவ் ஆயிருச்சு. இப்போ குட்டி குட்டி கவர்களில் இந்த கவர் எல்லாத்தையும் கீழே போட்டுறாமல் நான் எடுத்து வைக்க போய் யூஸ் ஆயிருச்சு. நீங்களும் இதை மாதிரி எடுத்து சேவ் பண்ணி வச்சு இப்படி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வைங்க. பணம் காசெல்லாம் கடையில் கொடுத்து வாங்கணும்னா அவசியமே இல்லைங்க. இப்போ எங்களுக்கு கீழே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரே ஒரு ஷர்ட்டெல்லாம் தொங்க விடுறதுக்கான ஒரு கம்பி தான் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு கபோர்டில் இவ்வளோ தான், செல்ஃபே கிடையாது. கீழே ஒரு செல்ஃபு, மேலே ஒரு செல்ஃபு மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற வீடுகளில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுக்கிறதுக்கும் திரும்ப வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நான் சட்டை எல்லாத்தையும் என்னோடய ஹஸ்பண்டோடதை ஒரு ஓரத்தில் ஒயிட்டாகவும் ஒரு ஓரத்தில் கலர்ஸாகவும் எடுத்து நல்லாவே வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ எங்கள் கபோர்டை பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு வாசனைக்காக நான் ஒரு பெர்ஃப்யூம் வந்து அடிக்க போகிறேன். அந்த பெர்ஃப்யூம் வந்து உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா வீட்டிலையே ஹோம்மேடாக கூட செய்யலாங்க. நான் அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷர்ட்டில் வந்து அடித்து விட்டுட்டிங்கன்னா கபோர்டு திறக்கும் போதும் மூடும் போதும் ரொம்பவே வாசனையாக இருக்கும். ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஸ்மெல் இல்லாமல் நல்லா இருக்குங்க.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கார்டு வந்து தொங்க விட்டுட்டு அதில் அடித்து விட்டுருங்க. சூப்பராக ஸ்மெல்லாக இருக்கும். கீழே எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் அந்த கவர்களும் ஈஸியாக இருக்குது. இப்போ என் கபோர்டை பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உள்ள விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட்.